பெருவெளி ரகசியம் பார்க்கின்ற அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வந்தனம். வள்ளலார் தியானம் செய்யக்கூடாது என்று சொல்லி இருக்கிறாரா? வள்ளலார் தியானத்தை பற்றி கூறிய உண்மை என்ற தலைப்பில் பல அன்பர்கள் காணொளி பதிவிட்டு வருகின்றனர். உண்மையில் வள்ளலார் தியானம் செய்ய சொல்லவில்லை. இதை பற்றி விரிவாக பார்ப்போம் வாருங்கள். வள்ளலார் தியானம் செய்யக்கூடாது என்று கூறியிருக்கிறாரா என்று வள்ளலார் எழுதிய திருவருட்பா 6 திருமுறைகள், விண்ணப்பங்கள், அவர் அன்பர்களுக்கு எழுதிய கடிதங்கள், ஜீவகாருண்ய ஒழுக்கங்கள், உபதேச குறிப்புகள், பேருபதேசம் போன்ற எந்த பகுதியை புரட்டி பார்த்தாலும் இருக்காது. ஏனென்றால் வள்ளல் பெருமான் எந்த ஓரிடத்திலும் தியானம் செய்யக்கூடாது என்று கூறியது இல்லை. ஆனால் தியானம் செய்ய வேண்டிய அவசியத்தை பல இடங்களில் வலியுறுத்தி கூறியுள்ளார் என்று சில அன்பர்கள் பிதற்றி கொண்டு உள்ளனர். வள்ளல் பெருமானின் உபதேச குறிப்புகள், நித்திய ஒழுக்கம், அவர் கைப்பட எழுதிய கடிதங்கள், திருவருட்பா பாடல்கள் ஆகியவற்றில் தியானம் செய்வதின் அவசியத்தை வலியுறுத்தி கூறுகின்றார் என்று கனவு உலகத்தில் வாழும் அன்பர்கள், அதாவது தற்போது வரை 1850ஆம் ஆண்டுகளில் வாழ்ந்து கொண்டு வரும் அன்பர்கள் உளறுகிறார்கள். சரி வாங்க, வள்ளலார் தியானத்தை பற்றி என்ன சொல்லி இருக்கிறார் என்று பார்ப்போம். இது ரகசியம் என்று தொடங்கப்படும் கடிதம் ஒன்றில் வள்ளலார் அவர் நண்பருக்கு கூறியிருப்பதை பார்ப்போம். அன்பு, அறிவு, இரக்கம், ஒழுக்கம் முதலிய நற்குணங்களால் சிறந்து நமது கண்மணி போல் விளங்குகின்ற அன்புள்ள தங்களுக்கு சிவபெருமான் திருவருளால் சிவஞானமும் தீர்க்காயிலும் சிந்தித மனோரத சித்தியும் மேன்மேல் உண்டாவதாக. நாளது வரையில் இவ்விடத்தில் ஸ்ரீ நாயக்கவர்களும் யானும் க்ஷேமம். தங்களுடைய க்ஷேம விபவங்களை அடிக்கடி தெரிவிக்க வேண்டும். எனக்கு எழுதிய கடிதம் இரண்டும் வரக்கண்டு அறிந்தேன். அந்த கடிதங்களில் குறித்தபடி இதன் அடியில் சில சிவ சந்நிதான சாட்சியாக தெரிவிக்கின்றேன். பிரம்மா, விஷ்ணு, ருத்ராதிகளுடைய பதங்களும் அந்த கர்த்தாக்களும் அவர்களால் சிருஷ்டி திதி சங்காரம் செய்யப்பட்டு வருகின்ற தேகாதி பிரபஞ்சங்களும் அனித்தியம். ஆகலில் நித்தியமாகியும் என்றும் ஒரு தன்மை உள்ளதாகியும் சச்சிதானந்த வடிவமாகியும் அகண்ட பரிபூரண வஸ்துவாகியும் விளங்கிய சிவமே நமக்கு பொருள். அன்றியும் தாய், தந்தை, குரு, தெய்வம், சிநேகர், உறவினர் முதலியவர்களும் மேற்குறித்த சிவத்தின் திருவருளே அல்லது வேறில்லை. நாம் பல சனனங்களை தப்பி மேலான இந்த மனித பிறவி எடுத்தது சிவத்தின் திருவருளை பெறுவதற்கே. எவ்வகை பிரயாசத்தினாலாவது அந்த அருளை அடைய வேண்டும். அந்த அருள் எவ்வகையால் வருமென்றால் எல்லா உயிர்களிடத்திலும் தயவும் பிரபஞ்சத்தில் வெறுப்பும் சிவத்தினிடத்தில் அன்பும் மாறாது நம்மிடத்தில் இருந்தால் அவ்வருள் நம்மை அடையும். நாமும் அதனை அடைந்து எதிரற்ற சுகத்தில் இருப்போம். இது சத்தியம். இனி மேற்குறித்த சாதனத்தை நாம் பெறுவதற்கு சிவ பஞ்சாச்சார தியானமே முக்கிய காரணமாய் இருக்கின்றது. ஆகலில் இடைவிடாது நல்ல மனதோடு அதனை தியானிக்க வேண்டும். அதனை அடியில் குறிக்கின்றேன். ஓம் சிவாய நம. நானேயோ தவம் செய்தேன், சிவாய நமவெனப் பெற்றேன். சிவாய நமவென்று சிந்தித்து இருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. நான் செய்த புண்ணியம் யாதோ சிவாய நமவெனவே உன் செய்த நாவை கொண்டோத பெற்றேன். இதனை கண்டு தியானித்து வந்தால் பின்பு எல்லாம் விளங்கும் என்று எழுதுகிறார் பெருமானார். நாம் அருளை அடைவதற்கு சிவ பஞ்சாட்சர தியானம் முக்கியம் என்கிறார் பெருமானார். இன்னொரு கடிதத்தில் நமது சிவபெருமான் திருவடிகளையும் சிவ பஞ்சாட்சரத்தையும் இடைவிடாமல் தியானம் செய்து வர வேண்டும் என்பது ஒன்றே முக்கியம் என்றும் சொல்லியிருக்கிறார். இதுபோல பல கடிதங்களை பெருமானார் எழுதியிருக்கிறார். இது போன்ற பல கடிதங்களில் தியானத்தை வலியுறுத்தி எழுதியிருப்பார். ஆனால் ஒரு இடத்திலும் கூட தியானம் வேண்டாம் என்று எழுதவில்லை என்கிறார்கள் சில வேடதாரிகள். இப்படியே வள்ளலார் எங்கெங்கெல்லாம் தியானத்தை பற்றி பேசி இருக்கிறாரோ அதையெல்லாம் தொகுத்து காணொலியாக வெளியிட்டு உள்ளனர். ஆனால் இந்த செய்தியெல்லாம் வள்ளலார் எப்போது சொன்னார் என்றால், வள்ளலார் சைவ சமயத்தில் லட்சியம் வைத்திருந்த காலத்தில் சொன்னார். இப்படி சில அன்பர்கள் வள்ளலார் தியானத்தை கூறினார் என்று பேசி காணொலி வாயிலாக தங்கள் கருத்தை வெளியிடுகின்றனர். இந்த கருத்துகள் எல்லாம் வள்ளலார் சமய மதத்தில் லட்சியம் வைத்து இருந்ததிலிருந்து எடுத்து தொகுக்கப்பட்டது. சுத்த சன்மார்க்கத்தின் தனித்தலைமை பெரும்பதியான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளலாருக்கு தன்னுடைய முழு அறிவையும் கொடுக்கிறார். வள்ளலார் பிற உயிர் மீது கொண்டிருந்த உயிர் இரக்கத்தால் மட்டுமே. பெருமானாரே சொல்கிறார், உயிர்கள் மீது நான் கொண்டிருந்த நேயத்தாலே இறைவன் என்னை ஆட்கொண்டான், வேற எந்த காரணமும் இல்லை என்று. பின்பு வள்ளலாருக்கு உண்மை அறிவு விளங்குகிறது. 1871க்கு பிறகு அவருடைய அனுபவம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அனுபவமாக இருக்கிறது. இதற்கு முன்பால் நமது ஆன்மநேய உறவுகள் முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். திருவருட்பா உரைநடை பகுதியில் திருவருண் மெய்மொழி என்ற ஒரு தலைப்பு உள்ளது. அந்த தலைப்பில்தான் நாம் பெறும் புருஷார்த்தம் 4 அவையாவன: ஏமசித்தி செய்தல், சாகா கல்வி கற்றல், தத்துவ நிக்கிரகம் செய்தல், கடவுள் நிலையறிந்து அம்மயமாதல் என்று பெருமானார் சொல்லியிருப்பார். இவைகளை பெறுவதற்கு ஒழுக்கம் 4 என்று சொல்லியிருப்பார். அவை இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்று பேசியிருப்பார். ஆனால் இவைகளை பற்றி பெருமானார் சமய மதத்தில் இருந்த காலத்திலும் பேசியிருக்கிறார். அந்த திருவருண் மெய்மொழியில்தான் பெருமானார் ஏற்கனவே சமய மதத்தில் இருந்து சொல்லிய இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் முதலியவற்றை மறு ஆய்வு செய்திருப்பார். அதில் குறிப்பாக இவ்வண்ணமாக ஒழுக்கங்களில் இயன்றமற்றில் ஒழுகப்பெற்று இடம் தனித்திருத்தல், இச்சையின்றி நுகர்தல், தெய்வம் பராவல், பிற உயிருக்கு இரங்கல், பெருங்குணம் பற்றல், பாடி பணிதல், பக்தி செய்திருத்தல் என்று கூறியிருப்பார். இதில் குறிப்பாக ஜபம், தவம், தியானம், அதாவது நல்லா கவனிக்கணும் இந்த இடத்த. இதில் குறிப்பாக ஜபம், தவம், தியானம் செய்தல் என்று முன்பு கூறியதை நீக்கியிருப்பார். ஆன்மநேய உறவுகள் அந்த பகுதியை சென்று, அதுவும் உடனே சென்று படித்து தங்கள் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களிடத்தில் செல்லுதல் என்றால் சாதுக்களிடம் பரிச்சயம் செய்தல் என்றும் அந்த இடத்தை மாற்றி அமைத்திருப்பார். அடுத்து பெருமானார் ஏற்கனவே சிவாய நமவென்று சொல்லி தியானம் செய்யுங்கள் என சமய மதத்தில் இருந்தபோது சொல்லி இருப்பார். 1871க்கு பின்பு பெருமானாருக்கு இயற்கை உண்மை கடவுள் உண்மையை உணர்த்திய பிறகு சில உண்மைகளை நமக்கு சொல்லுகிறார். அங் சிங் வங் பங் அம் விந்து நாதம் சிவ வசி ஓம் அரி அர சத்து சித்து ஆனந்தம் பரிபூரணம் ஜோதி சிவயவசி சிவாய நம நம சிவாய ஆ இ உ ஐ நாராயணாய நம சிவோகம் சோகம் முதலியவாக சமய மதங்களில் குறிக்கப்பட்ட மந்திர தந்திர ரகசிய வாசக வாச்சிய வசன அஷர தத்துவ பௌதிக முதலியவையும் பரிபாஷையாம். மேற்குறித்த வண்ணம் ஜபித்தும் தியானித்தும், ஆன்மநேய உறவுகளே இந்த வரிய நுட்பமா கவனிங்க. மேற்குறித்த வண்ணம் ஜபித்தும் தியானித்தும் அர்ச்சித்தும் உபாசித்தும் சமாதி செய்தும் சுவாசத்தை அடக்கியும் விரதம் இருந்தும் இவை போன்ற வேறு வகை தொழிற்பற்று பிரயாசை எடுப்பது வியர்த்தம், அதாவது பயனற்றது என்று பெருமானார் ஆழமாக சொல்லி இருப்பார். பொதுவாக சாதனங்கள் என்பவை தியானம், தவம், யோகம் என்று நம் அனைவருக்கும் ஏற்கனவே தெரிந்த ஒன்றுதான். இந்த தியானம், யோகம், தவம், ஜபம் போன்ற சாதனங்கள் எல்லாம் சைவம், வைணவம், சமணம், பௌத்தம், கிறித்துவம் போன்ற சமயங்களில் பயன்படுத்தப்படுவது. பெருமானார் அருள் பெற்ற பின்பு எழுதிய அதே திருவருண்மெய்மொழியில் உள்ள மேலும் ஒரு செய்தி, சைவம், வைணவம், சமணம், பௌத்தம், கிறித்துவம், முகமதியம் முதலாக பல பெயர் கொண்டு பல பட விரிந்த அளவிறந்த சமயங்களும் அந்த சமயங்களில் குறித்த சாதனங்களும், சாதனம் என்றால் என்ன? தியானம், யோகம், தவம். சாதனங்களும் தெய்வங்களும் கதிகளும் தத்துவ சித்தி விகற்ப பேதங்கள் என்றும் அச்சமய மதங்களில் பல பட விரிந்த வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், சாத்திரங்கள் முதலிய கலைகளெல்லாம் தத்துவ சித்தி கற்பனை கலைகள் என்று திருவருளால் நமக்கு உணர்த்தப்பெற்று அச்சமய மதாசாரங்களை சிறிதும் அனுட்டியாது நிற்றலும் அவற்றின் சத்திய உணர்ச்சி கொள்ளாமல் விடுதலும் வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமானார். மேலும் பெருமானார் சொல்கிறார், சாதனங்கள் ஒன்றும் வேண்டாம், ஏதாவது ஓர் சாதனம் சொல்ல கேட்டு அதன்படி நடந்தால் சிறு ஒளி உண்டாம். அதை கண்டு பல்லிழித்து இருமாந்து கெட நேரிடும். அதனால் சமரச சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய சாதனம் என்னவென்றால் எல்லா ஜீவர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்து அன்புமே முக்கியமானவை. உதாரணம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சொல்லியது, கருணையும் சிவமே பொருளெனக் காணும் காட்சியும் பெருக, மற்றெல்லாம் மருள்நெறி எனவே எனக்கு நீ உரைத்த வண்ணமே பெற்றிருக்கின்றேன். ஆதலால் காலம் தாழ்த்தாது எல்லா உயிரையும் தன் உயிர் போல பார்க்கும் உணர்வை வருவித்துக் கொள்ளுதல் வேண்டும். இதுவே சாதனம். இந்த குணம் வந்தவன் எவனோ அவன்தான் இறந்தவரை எழுப்புகின்றவன், அவனே ஆண்டவனும் ஆவான். தியானம், யோகம், தவம் போன்றவைகளை செய்யக்கூடாது என்பதை பெருமானார் ஆழமாக சொல்கிறார். ஆனால் சன்மார்க்க வேடதாரிகள் வள்ளலார் தியானம் செய்யக்கூடாது என்று கூறியிருக்கிறாரா? வள்ளலார் எழுதிய திருவருட்பா 6 திருமுறைகள், விண்ணப்பங்கள், கடிதங்கள், உபதேச குறிப்புகள், பேருபதேசம் போன்ற எந்த பகுதியை புரட்டி பார்த்தாலும் இருக்காது என்று பச்சையாக பொய் பேசுகிறார்கள். பஞ்சமகா பாவத்தில் பொய் பெரிய பாவம் என்பதை மறந்து இப்படியெல்லாம் பேசுகின்றவர்கள் இந்த பகுதிகளை படிக்கும் போது குருடர்களாக போய்விட்டார்களா? பெருமானுடைய கொள்கைகளை வெளியே வரவிடாமல் திட்டமிட்டு தடுக்கின்ற இவர்களெல்லாம் யார்? எதற்காக இப்படி பெருமானுக்கு எதிராக நிற்கிறார்கள்? பெருமானுடைய பெயரை சொல்லி பச்சையாக பொய்யை பேசி ஒரு வேடதாரி காணொலியாக பதிவிடுகிறார். அதை இன்னொரு வேடதாரி அவருடைய சேனலில் ஃபார்வர்ட் செய்கிறார். இவர்களெல்லாம் எந்த நோக்கத்திற்காக இப்படி சன்மார்க்க கொள்கைகளுக்கு எதிராக நிற்கிறார்கள்? நான் ஒன்றை தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். பொதுவாக ஆன்மீகத்தை பற்றி பேசுகின்றவர்கள் பற்றி எனக்கு கவலை கிடையாது. பெருமானுடைய பெயரை பயன்படுத்தியும் சமரச சுத்த சன்மார்க்கத்தை பயன்படுத்தியும் பேசுகின்றவர்கள் எல்லாம் வள்ளலார் என்ன சொன்னாரோ அதை தான் சொல்ல வேண்டும். பெருமானார் சொன்ன உண்மைகளை சொல்ல துணிவு இல்லை என்றால் அமைதியாக இருக்க வேண்டும். பெருமானார் சொல்லாத ஒன்றை சொல்லக்கூடாது. பெருமானார் வேண்டாம் என்று சொன்னதை பேசக்கூடாது. பெருமானார் சொல்லாத ஒன்றுக்கு யாராவது கண் காது மூக்கு வைத்து பேசினால் பேசுகின்றவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக மக்கள் முன் நிறுத்தப்படுவீர்கள். தொடர்ந்து உங்கள் சாயங்கள் வெளுக்கப்பட்டு உங்கள் வேடங்கள் களையப்பட்டு மக்கள் முன் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்று எச்சரிக்கை செய்கின்றேன். உங்களுடைய ஒவ்வொரு காணொலியில் உள்ள குற்றங்களை மக்கள் முன் அம்பலமாக்கப்படும் என்பதையும் ஆழமாக பதிவு செய்கின்றேன். இந்த உண்மைகளெல்லாம் தெரியாமல் போன ஊமை ஆன்மாக்கள் 100 கமான் செய்து வாழ்த்தி இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் எந்த துணிச்சலில் இப்படி பேசுகின்றார்கள் என்றால் உங்களுக்கெல்லாம் எந்த உண்மையும் தெரியாது என்ற துணிச்சல்தான். நமது அரசாங்கம் பெருமானார் எழுதிய நூல்களை மலிவான விலையில் விற்பனை செய்கிறது. அதையெல்லாம் நீங்கள் வாங்கி படித்திருந்தால் இப்படி ஏமாந்து போவீர்களா? ஆன்மநேய உறவுகளே, சிந்தியுங்கள். சன்மார்க்க வேடதாரிகளுக்கு இறுதியாக ஒன்று சொல்கின்றேன். பெருமானார் சொன்ன எல்லா உண்மைகளையும் சொல்லி இந்த மக்கள் கூட்டத்தை அறிவு கூட்டமாக்காமல் நான் ஓயமாட்டேன். ஆன்மநேய உறவுகளே, யார் என்ன சொன்னாலும் எதை பற்றி காணொலியாக பதிவிட்டாலும் அதை பெருமானார் சொல்லி இருக்கிறாரா என்பதை ஆய்வு செய்து கொண்டு உங்களுடைய முயற்சிகளில் ஈடுபடுங்கள். ஆன்மநேய உறவுகளே, தாங்கள் அனைவரும் வள்ளல் பெருமானார் சொன்ன உண்மைகளை தெளிவாக தெரிந்து கொண்டீர்கள். தியானம் போன்ற சாதனங்களில் நீங்கள் யாராவது ஈடுபட்டிருந்தால் இன்றைக்கே கைவிட்டு விடுங்கள். பெருமானார் சுத்த சன்மார்க்கத்திற்கு சாதனம் என்னவென்று தனியாக வகுத்துள்ளார். பெருமானார் வகுத்துள்ள சாதனம் இப்போது வாசிக்கப்படுகிறது. சுத்த சன்மார்க்க சாதனம். சுத்த சன்மார்க்கத்துக்கு முக்கிய சாதனம் என்னவென்றால் எல்லா ஜீவர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்து அன்புமே முக்கியமானவை. உதாரணம், எனக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சொன்னது, கருணையும் சிவமே பொருளெனக் காணும் காட்சியும் பெருக மற்றெல்லாம் மறுநெறி எனவே எனக்கு நீ உரைத்த வண்ணமே பெற்றிருக்கின்றேன். அதனால் இதுபோன்ற பயனற்ற சாதனங்களை விட்டுவிட்டு தாங்கள் அனைவரும் தாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்தந்த பகுதியில் வாயில்லாத ஜீவர்களுக்கும் எவ்வித ஆதாரமும் இல்லாத ஏழைகளுக்கும் தங்களால் இயன்ற அளவில் உதவி செய்து வாருங்கள். இதுதான் உண்மையில் சாதனம், சுத்த சன்மார்க்க சாதனம். இதுதான் உண்மையில் கடவுள் வழிபாடு. நீங்கள் அனைவரும் ஆன்ம உருக்கத்தை கொண்டு கடவுள் வழிபாடு செய்து வர வேண்டும். இங்கனம் சிதம்பர ராமலிங்கம்.